வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி ஸ்ரீ குருபாதுகாம் சரணாரவிந்தாபியாம் நம. ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீமத் பாலவால்மீகி இயற்றிய ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரமானது தினந்தோறும் இந்த ராமாயணத்தில் உள்ள ஒவ்வொரு காண்டமாக, இந்த காண்டங்களில் உள்ள சர்க்கங்கள், சர்க்கங்கள்னால் அத்தியாயங்கள், சர்க்கங்களில் உள்ள ஸ்லோகங்கள், ஒவ்வொரு ஸ்லோகத்திற்கும் முழு தமிழ் அர்த்தத்துடன் இந்த ராமாயணம் என்னும் மாபெரும் ஆதி சரித்திரத்தை தினந்தோறும் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய ராமாயண பதிவானது ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் ஷட் விம்சத்யுத்தர சததம சர்க்கா, சர்க்கமானது நூற்றி இருபத்தி ஆறு. பிரத்யாவிருத்திபத வர்ணனம், அதாவது புஷ்பக விமானத்தில் இலங்கையை விட்டு புறப்பட்ட புஷ்ப விமானத்தில் அமர்ந்து கொண்டிருந்த ஸ்ரீ ராமபிரான் தன்னுடைய பாரியாளாகப்பட்ட ஸ்ரீ சீதா பிராட்டியாருக்கு இந்த புஷ்ப விமானம் செல்லும் வழியிலெல்லாம் ஒவ்வொரு இடத்துலையும் தான் என்னென்ன செய்தோம் என்பதை பற்றி விளக்கமாக எடுத்துரைத்து கொண்டு சென்றாராம் என்கின்ற தலைப்பிலே சுலோகம் முதல் சுலோகத்திலிருந்து இருபத்தி ஐந்தாவது சுலோகம் வரை சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இன்றைய ராமாயண பிரிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சா ஸ்ரீ சீதாலட்சுமண பரதசத்ருகன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன்.
கூஜந்தம் ராம ராமேதி மதுரம் மதுராட்சரம் ஆரோஹ்ய கவிதாசாகாம் வந்தே வால்மீகி கோகிலம். நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தெய்வ்யை ச தஸ்யை ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திரயமானிலேभ्यो நமோஸ்து சந்திரார்கமருட்கணேभ्யः. ஸ்ரீ சீதாலக்ஷ்மண பரதசத்ருகண ஹனுமத் சமேத ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சரணாரவிந்தாப்யாம் நமஹ. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் ஷட் விம்சத் உத்தர சததம சர்க்கா. சர்க்கமானது நூற்றி இருபத்தி ஆறு. பிரத்யாவிருத்தி விருத்திபத வர்ணனம், அதாவது இலங்கை பட்டணத்தை விட்டு அயோத்தி மாநகரத்தை நோக்கி புஷ்பக விமானமானது புறப்பட்டது. வான்வழியில் அந்த புஷ்ப விமானத்தில் அமர்ந்து கொண்டிருந்த ஸ்ரீ ராமபிரான் தன்னுடைய பாரியாளாகப்பட்ட தர்மபத்னி மகா பதிவிரதையாக இருக்கக்கூடிய சீதா பிராட்டியாருக்கு அந்த வழி நெடுகிலும் இருக்கக்கூடிய இடங்களை எல்லாம் பற்றி எந்தெந்த இடத்துல நான் என்னென்ன செய்தேன் என்பதை பற்றி விளக்கி கூறி கொண்டு வந்தாராம். அனுஜாத்தம் து ராமேனா தத் விமானம் அனுத்தமம் உத்தபாத மகாமேகா ஸ்வசேனியே நோத்ததோ யதா. ஸ்ரீ ராமபிரான் அந்த புஷ்ப விமானத்திற்கு ஆணையிட்ட உடனேயே அந்த புஷ்ப விமானமானது பிரமாதமாக ஒரு புயல் காற்றானது, பெரிய காற்றானது வீசுகின்றது. அப்போ என்ன ஆகும்னாக்கா ஆகாயத்தில் இருக்கக்கூடிய மேகங்களையெல்லாம் முட்டி தள்ளி கொண்டு செல்லும். ஆகாயங்கள்லாம் ஆகாயத்தில் இருக்கக்கூடிய மேகங்கள் முட்டி கொண்டு ஓ ஓடி போகும். அதுபோல் ரொம்பவும் ஆகாயத்தில் உயரத்தில் பறந்து சென்றதாம் அந்த புஷ்ப விமானமானது. பாதயத்வா ததசக்ஷு சர்வத்தோ ரகுநந்தனா அப்ரவீன் மைதிலீம் சீதாம் ராம சசினிபானனம். அப்போ அந்த புஷ்ப விமானத்தில் வீற்றிருந்த ரகுகுல திலகத்துக்கே நாயகராக இருக்கக்கூடிய ஸ்ரீ ராமபிரான் புஷ்ப விமானத்தில் அமர்ந்து கொண்டு கீழே தரையில் வந்து நான்கா நாலு புறத்திலையும் தன்னுடைய பார்வையை செலுத்தி முழு நிலவு போல விளங்கக்கூடிய தன்னுடைய பாரியாளாகப்பட்ட தர்மபத்னி மகா பதிவிரதை மிதிலை மன்னராகப்பட்ட ஜனகமகா சக்கரவர்த்தியினுடைய திருக்குமாரத்தியாக இருக்கக்கூடிய சீதையை பார்த்து சொன்னாராம். என்ன சொன்னார்னா, கைலாச சிகராகாரே திரிகூட சிகரே ஸ்திதாம் லங்காமீக்ஷஸ்வ வைதேகி நிர்மிதாம் விஸ்வகர்மணா. இப்போ ஸ்ரீ ராமபிரான் சீதை கிட்ட சொல்கிறார், சீதை, திருக்கைலாயம்னு ஒன்று இருக்குது, சாட்சாத்து பரமேஸ்வரனுடைய வாசம் செய்யக்கூடிய இடம். அந்த திருக்கைலாயத்தில் உயரத்தில் கொடிமுடி போல விளங்கக்கூடிய இப்போ இங்கே இருக்க பற்றியா இந்த திருக்கூடமலையினுடைய உச்சியில், இந்த திருக்கூடமலையினுடைய உச்சியில் தான் விஸ்வகர்மா அவரால் நிர்மாணிக்கப்பட்ட இந்த இலங்கை பட்டணத்தை பார், எவ்வளவு பிரமாதமாக இருக்குது பற்றியா அப்படின்னு காமிச்சாராம். ஏததாயோ தனம் பஷ்யா மாம்சசோனி தகர்தமம் ஹரீணாம் ராட்சசானாம் ச சீதே விசசனம் மகத்து. ஏராளமாக இருக்கக்கூடிய வானரங்களும் அரக்கர்களும் வந்து இந்த இலங்கை பட்டணத்தில் போர் செஞ்சு மடிந்ததுனால அந்த இறந்து போனவர்களுடைய சடலங்களும் அவர்கள் உடலிலிருந்து வெளியேற்றப்பட்ட குருதி ரத்தம் செந்நீராக பெருகி சேராக கிடக்கக்கூடிய இந்த போர்க்களத்தை பார்த்தியா, நன்னா பார் சீதே அப்படின்னு காமிச்சாராம். புஷ்ப விமானத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிற சீதைக்கு. அத்திர தத் தவர சேதே பிரமாதி ராட்சசேஸ்வரஹ தவ ஹேதோர் விசாலாட்சி ராவணோ நிகதோமயா. இப்போ ஸ்ரீ ராமபிரான் சீதா பிராட்டியாரை பார்த்து சொல்கிறார், அம்மா மகா பதிவிருத்தியாக இருக்கக்கூடிய பெண்ணே, அரக்கர் மன்னனும் இருக்கானே ராவணன், அவன் வந்து பல வகையான வரங்கள் பெற்றவனும், பிரம்மா கிட்ட வரம் பெற்றிருக்கான், பரமேஸ்வரன்ட்ட வரம் பெற்றிருக்கான், எல்லார்கிட்டையும் வரம் பெற்றிருக்கான் அவன். அப்பேற்பட்ட கொடுமைக்காரமான ராவணன் உன்னை அபகரித்து கொண்டு வந்த அந்த ஒரே ஒரு காரணத்தினாலேயே என்னால் கொல்லப்பட்டு இந்த இடத்துல தான் அவன் வந்து வீழ்த்தப்பட்டான். இங்கே தான் அவன் விழுந்தான். அதாவது யுத்தம் முடிஞ்சு போச்சு, அவனுடைய கிரியை எல்லாம் முடிஞ்சது. அவர் என்ன சொல்கிறாருனாக்கா, இந்த இடத்துல தான் அவனை நான் வந்து கொண்டு போட்டேன் அப்படின்றான் அப்படின்னு சொன்னாராம் ஸ்ரீ ராமபிரான் சீதா பிராட்டியார்கிட்டக்க. கும்பகர்ணோ அத்திர நிகதா பிரகஸ்தஸ்ய நிசாசரஹ தூம்ரராட்ச சாத்திர நிகதோ வானரேண ஹனுமதா. இங்கே பார் சீத்தை, இந்த பக்கம் பார், இதோ பார், இந்த இடம் இருக்கே, இந்த இடத்துல தான் கும்பகர்ணனானவன் என்னால் கொல்லப்பட்டான். அரக்கன் வந்து பிரகஸ்தன் வந்து கொல்லப்பட்டான். இந்த இடத்துல தான் வானரோத்தமராக இருக்கக்கூடிய உனக்கு தூதுவனா வந்து நீ எங்கே இருக்கன்னு பார்த்துட்டானே ஹனுமான், அந்த ஹனுமானால் வந்து தூம்ராட்சன்ற அரக்கன் வந்து இந்த இடத்துல தான் கொல்லப்பட்டான் அப்படின்னு சீதா பிராட்டியார்கிட்ட இடத்த காமிச்சாராம் ஸ்ரீராமபிரான். வித்யுன்மாலி ரதஸ்யாத்திர சுஷேன மகாத்மனா லக்ஷ்மணேன இந்திரஜித் சாத்திர ராவணீர் நிகதோரணே. அப்படியே அந்த ஆகாயத்தில் இந்த புஷ்ப விமானம் போயிட்டே இருக்கு. போயின்னு இருக்கும்போது ஸ்ரீ ராமபிரான் சீதா பிராட்டியாரை சீதா பிராட்டியார்கிட்ட, துபார் சீதா பிராட்டியாரே, இந்த இடத்துல தான் பேராற்றல் கொண்ட சுஷேனன் வானரன் வித்யுன்மாலி அப்படின்ற அரக்கன் வந்து சுஷேனால் மயக்கப்பட்டான். அந்த இடம் இதுதான். ராவனுடைய புதல்வனாக இருக்கக்கூடிய மேகநாதன் இந்திரஜித்தானவன் இந்த இடத்துல தான் என்னுடைய இளைய சகோதரனாகப்பட்ட மகா பலசாலியாக இருக்கக்கூடியவரும் உன்னுடைய மைத்துனருமான லக்ஷ்மணன் போர் செய்து இந்த லக்ஷ்மணனால் இந்திரஜித்தானவன் கொல்லப்பட்ட இடம் இந்த இடம்தான் அப்படின்னுட்டு அந்த இடத்த சுட்டி காட்டினாராம் ஸ்ரீராமபிரான். அங்கதே நாத்திர நிகதோ விகடோ நாம ராட்சசா விரூபாட்சஸ்ய துர்தர்ஷோ மகாபார்ஸ்வ மகோதரோ அகம்பணஸ்ய நிகதோ பலினோன்யேச ராட்சசாக.
இங்கே பார் சீதே, இந்த இடத்த பார். இந்த இடத்துல தான் விகடன் அப்படின்ற அரக்கன் வந்து வாயுனுடைய புதல்வனாகப்பட்ட அங்கதனால கொல்லப்பட்டான். யாராலையுமே அரக்கர்களிலேயே எதிர்கொள்ள முடியாத விரூபாட்சனானவன் மற்றும் மகாபார்ஸ்வன், மகோதரன், அகம்பனன், மகாபலசாலிகளாக மற்றும் பல அரக்கர்கள் சுக்ரீவனால இந்த இடத்துல தான் கொல்லப்பட்டா. நன்றாக பார் சீதே அப்படின்னாராம். அத்திர மந்தோதரி நாம பாரியாத்தம் பர்யதேவயத் சபத்னீனாம் சகசிரேணாம் சாஸ்திரேன பரிவாரிதா. ஆகாயத்தில் இந்த புஷ்ப விமானம் போயின்னு இருக்கும் பொழுது ஸ்ரீ ராமபிரான் சீதா பிராட்டியார்கிட்ட, தோ இந்த இடம் இருக்கு பாத்தியாமா சீதே, இந்த இடத்துல தான் ராவணனானவன் வதம் செய்யப்பட்ட உடனே அவனது பேர் பிரேத உடலை அவனுடைய அந்த புறத்தில் இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான ஆசை நாயகிகள் மற்றும் ஆயிரக்கணக்கான மனைவிகள் சக்கலத்திகளோட பிரதானமாக இருக்கக்கூடிய ராவணனுடைய தர்மபத்தினி மகா பதிவிரதையாக இருக்கக்கூடிய மண்டோதரியானவள் அந்த ராவணனை வந்து குறித்து இந்த இடத்துல தான் புலம்பிக் கொண்டு அழுதா, அந்த இடம்தான் இந்த இடம் அப்படின்னுட்டு காமிச்சாராம் ஸ்ரீ ராமபிரான். ஏதத்து திருஷ்யதே தீர்த்தம் சமுத்திரஸ்ய வராணனே எத்திர சாகர முத்தீர்யா தாம் ராத்திரி உஷிதாவயம். இப்போ ஸ்ரீ ராமபிரான் சீதா பிராட்டியாரை பார்த்து சொல்கிறார், அம்மா நீ வந்து ரொம்பவும் மங்களகரமான முகமுடையவள். இதோ தெரியுது பார்த்தியா ஒரு பெரிய கடல், இந்த கடலினுடைய கா கரையானது காணப்படுகின்றது. இந்த கடலை வந்து கடந்து வந்து ஒரு இரவு முழுக்கவும் நாங்கள் இந்த இடத்துல தான் தங்கியிருந்தோம், அந்த இடத்த பார் அப்படின்னுட்டு அந்த இடத்த அவர் தங்கியிருந்த இடத்த காமிச்சாராம். ஏஷ சேதுர் மயா பத்த சாகரே லவணார்ணவே தவ ஏதோர் விசாலாட்சி நலசேது சுதுர்ஷ்கரஹா.
இப்போ அந்த கடலை காட்டுற சேது பந்தனம் கட்டின அந்த அணையை காட்டுறார். என்ன சொல்கிறார் தெரியுமா சீதா பிராட்டியார்கிட்ட? சீதே, உப்பு கடலில் வந்து பாலம் கட்டுறது அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக முடியவே முடியாது. அது ஒரு அரிய செயற்கரிய ஒரு செயல். அது அந்த செயலில் மகா பதிவிருத்தியாக இருக்கக்கூடியவளையே என்னுடைய தர்மபத்னியே, உன்னுடைய பொருட்டு உன்னை வந்து எப்படியாவது இவன்ட்டேருந்து மீட்டுண்டு போகணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தோடைய நல சேத்து, நளனானவன் கட்டினத்தினால அதை வந்து நல சேத்து, நம்ம வந்து வரணும்னா சொல்கிறோம் சேது பந்தனம் சேது அணைன்னுட்டு. நலன் கட்டினதால அதன் பேர் வந்து நல சேத்துன்னு பேர். நல சேத்து பந்தனம் தான் சொல்லணும் அதை. அப்படின்ற பாலம் வந்து என்னால் கட்டப்பட்டதுமா அந்த பாலத்தை பார் அப்படின்னு பாலத்தை காமிச்சாராம் ஸ்ரீராமபிரான். இரண்யநாபம் சைலேந்திரம் காஞ்சனம் பஷ்ய மைதிலி விஸ்ர மார்த்தம் ஹனுமதோ பித்வா சாகர முத்திதம் ஏதத் குக்ஷௌ சமுத்திரஸ்யா ஸ்கந்தாவார நிவேசனம். இப்போ ஸ்ரீ ராமபிரான் புஷ்ப விமானத்தில் போயிட்டே இருக்கும் பொழுது சீதா பிராட்டியாரை பார்த்து, அம்மா மைதிலி, இரண்யநாபம் அப்படின்னுட்டு இருக்கக்கூடிய இந்த பொன்மயமான இந்த மலையை பார், எவ்வளவு அழகாக இருக்குது பற்றியா அந்த மலை. இதன் பேர் வந்து இரண்யநாபம்னு பேர். ஹனுமானாக ஹனுமானாகப்பட்டவர் இளைப்பாறுவதற்காக கடலுக்கு அடியில் இருந்த இந்த மலையானது கிழித்து கொண்டு மேலே எழும்பி அவருக்கு இளைப்பாறுவதற்கு இடத்தை கொடுத்த மலை இந்த மலைமா அப்படின்னாராம் ஸ்ரீராமபிரான். கடலின் நடுவில் காணப்படக்கூடிய இந்த மணத்திட்டுக்கள்லாம் இருக்குது பார்த்தியா, அதில் இருக்கக்கூடிய இப்போ பாசி கீசி அதெல்லாம் இருக்கும், அந்த படைகள்லாம் இருக்கும். அதில் வந்து அது அப்படியே அந்த பாசியெல்லாம் எப்படின்னாக்கா தண்டு மாதிரி ஆகிப்போச்சு. அது வந்து அந்த மலையிலேருந்து இறங்குவதற்காக இருக்கக்கூடிய இடமா இது அப்படின்னாராம் ஸ்ரீ ராமபிரான். ஏதத்து திருஷ்யதே தீர்த்தம் சாகரஸ்ய மகாத்மனா சேதுபந்தர சேதுபந்த இது ஜாத்தம் திரைலோக்கியா திரைலோக்கியே நாபிபூஷிதம்.
அதாவது இந்த பாலம் வந்து நாங்கள் வந்து கட்டுறதுக்கு தொடக்க பகுதியில் வந்து இதை வந்து இருக்கிறதுனால இதை வந்து சேதுபந்தம் அப்படின்னு புகழ்பெற்று இந்த மூணு மூன்று உலகத்திலும், அதாவது தேவலோகம், பிரம்மலோகம், கைலாயம், அனைத்து லோகங்களும், அதாவது தேவ கந்தர்வ வானவர்கள் அப்படின்னு இருக்கக்கூடியது. அந்த மூன்று லோகத்தில் இருக்கக்கூடியவர்களால் வணங்கப்படக்கூடிய இந்த புண்ணியமான பிரதேசம், பேராற்றலும் பேர் உறவும் பேர் ரொம்பவும் பெரிய உருவம் இந்த கடலுக்கு, ரொம்பவும் பெரிய கடல் இது, அளக்கவே முடியாது அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய கடல். இந்த கடலை பாருமா, எவ்வளோ பிரமாதமாக இருக்குது பார்த்தியா அப்படின்னு கடலை வந்து காமிச்சாராம் ஸ்ரீராமபிரான். ஏதத் பவித்ரம் பரமம் மகாபாதகநாசனம் அத்திரபூர்வ மகாதேவா பிரசாதம் அகரோத் பிரபு. அப்படியே புஷ்ப விமானத்தில் போயின்னு இருக்கும் பொழுது மற்றொரு இடத்த பார்த்து காட்டுறார். அம்மா, இந்த இடம் வந்து மிகவும் மிகவும் புண்ணியமான இடம். இந்த இடத்துல யாரெல்லாம் வந்து இந்த க கடலில் வந்து ஸ்நானம் பண்ணுறாளோ அவள் எல்லாருக்கும், அவள் எப்பேற்பட்ட பெரிய பெரிய பாபங்களை பண்ணியிருந்தாலும் அவர்களுடைய பாபங்களானது அழிக்கக்கூடிய இடமா இந்த இடம். இந்த இடத்துல தான் நான் வந்து உன்னை வந்து தேடிக்கொண்டு வரும்பொழுது அந்த சமயத்தில் பாலம் கட்ட தொடங்கிய போது தனிப்பெரும் தலைவராக தேவர்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய சாட்சாத் பரமேஸ்வரன் மகாதேவரானவர் இங்கே வந்து எனக்கு வந்து அருள் புரிந்த இடமா இந்த இடம், அவ்வளவு புண்ணியமான இடம். அதை தான் சொல்கிறது ராமேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய அக்னி தீர்த்தம், அந்த கடல், அந்த அக்னி தீர்த்தத்தில் ஸ்நானம் பண்ணலாம். அத்திர ராட்சச ராஜோ அயமா அயமா ஜகாம விபீஷணஹா.
இந்த இடத்த பாருமா சீதை, இந்த இடத்துல தான் அரக்க மன்னனாக இருக்கக்கூடிய இந்த விபீஷணன் இருக்கான் பார்த்தியா, இவன் வந்து எங்கிட்ட சரணாகதி அடைஞ்சான், அந்த இடம் இந்த இடம்தான் அப்படின்னு காமிச்சாராம். ஏஷா சா திருஷ்யதே சீதே கிஷ்கிந்தா சித்திரகானனா சுக்ரீவஸ்ய புரி ரம்யா யத்ர வாலி மயா ஹதஹா. இப்போ ஸ்ரீ ராமபிரான் சொல்கிறா சீதா பிராட்டியார் கிட்டக்க, அம்மா சீதே, இந்த இடத்த பார்த்தியா, பிரமாதமாக நாம் அனைவருடைய மனங்களை எல்லாம் கவரக்கூடிய சோலைகள் விளங்குவதும் மிகவும் அழகாக இருக்கக்கூடிய சுக்ரீவனுடைய பட்டணம் கிஷ்கிந்தையானது தோ தெரியறது பார்த்தியா, இங்குதான் சுக்ரீவனுடைய மூத்த சகோதரனாகப்பட்ட வாலியானவன் என்னால் வதம் செய்யப்பட்டான், அந்த இடம் இந்த இடம்தான் அப்படின்னாராம் ஸ்ரீ ராமபிரான் சீதா பிராட்டியார் கிட்டக்க. அதத்ருஷ்டுவா புரீம் சீதா கிஷ்கிந்தாம் வாலிபாலிதாம் அப்ரவேத் பிரசிதம் வாக்கியம் ராமம் பிரணய சாத்வசா. இப்போ ஸ்ரீ ராமபிரான் சீதா பிராட்டியார்ட்ட சொல்கிறார், இதுக்கு முன்னால் வாலியினால் பரிபாலிக்கப்பட்ட இந்த கிஷ்கிந்த நகரத்தை வந்து பார்த்ததுமே சீதையானவள் ரொம்பவும் அன்பும் பரபரப்பும் இருக்கக்கூடிய மிகவும் பணிவோட வணக்கத்தோட ஸ்ரீ ராமபிரான் கிட்டக்க சொன்னாலாம் சீதா பிராட்டியார். என்ன சொன்னார் ராமபிரான் கிட்டக்க அப்படின்னா, சுக்ரீவ பிரியா பாரியாபீஸ் தாரா பிரமுகத்தோ நிருபா அந்யேஷாம் வானரேந்திராணாம் ஸ்திரீபி பரிவிரதா ஹ்யகம் கந்துமிச்சே சகாயோத்யாம் ராஜதானீம் துவயானகா. இப்போ ஸ்ரீ சீதா பிராட்டியார் ஸ்ரீ ராமபிரானை பார்த்து சொல்கிறார், என்னுடைய பர்த்தாவே, தர்மத்திலேயே நிலைத்து நிற்கக்கூடியவரே, மாசற்ற ஈரேழு பதினான்கு லோகத்திற்கும் இருக்கக்கூடிய மகா மாமன்னரே, நான் வந்து தாரை முதலிய சுக்ரீவனுக்கு பிரியமான மனைவிகளோட மற்ற வானரத்தோ வானரத்தவர்கள்லாம் இருக்கலோனோ அவர்களுடைய மனைவிகளுடனும் சேர்ந்து தங்களோட இந்த தலைநகராக இருக்கக்கூடிய அயோத்திக்கு நான் செல்ல விரும்புகிறேன். இந்த விருப்பத்தை நீங்கள் எனக்கு வந்து நிறைவேற்றி கொடுக்கணும் அப்படின்ட்டு ஸ்ரீ ராமபிரான் கிட்ட சீதா பிராட்டியார் கேட்டுண்டாளாம். ஏவமுக்தோத வைதேகியா ராகவ பிரத்யுவாசதாம் ஏவம் அஸ்துதி கிஷ்கிந்தாம் பிராப்பிய சம்ஸ்தாபிய ராகவஹ விமானம் பிரேக்ஷ்ய சுக்ரீவம் வாக்கியமேதது வாசகா. சீதா பிராட்டியார் இந்த மாதிரி ஸ்ரீ ராமபிரான் கிட்ட சொன்ன உடனேயே ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் சீதா பிராட்டியாரை பார்த்து, சரி அப்படியே ஆகட்டும், வா மனசு சந்தோஷப்படுறதுன்னா அப்படியே ஆகட்டும் அப்படின்னுட்டு பதில் சொல்லிவிட்டு ஸ்ரீ ராமபிரான் கிஷ்கிந்தைக்குள்ள போய் அந்த புஷ்பக விமானத்தை நிறுத்தி நிறுத்தி வைத்துவிட்டு சுக்ரீவனை பார்த்து சொன்னாராம். என்ன சொன்னார் அப்படின்னா, புரூகி வானர சார்தூலா சர்வான் வானர புங்கவான் சர்வதார சகிதா சர்வே அயோத்தியாம் யாந்து சீதையா. இப்போ ஸ்ரீ ராமபிரான் சுக்ரீவனை பார்த்து சொல்கிறார், வானரங்களே புலியாக இருக்கக்கூடியவரே, எல்லா வானரோத்தமர்களுடைய அவர் அவர்களுடைய மனைவிமார்களோட சீதையோடு சேர்ந்து அயோத்திக்கு வர வேண்டும் அப்படின்னுட்டு நீ வந்து உடனடியாக எல்லாருக்கும் இந்த கிஷ்கிந்தையில் உங்கள் வானர சேனைகளுக்கு ஆணையிட வேணும் அப்படின்னுட்டு உத்தரவு பிறப்பித்தாராம் ஸ்ரீ ராமபிரான் சுக்ரீவனுக்கு. ததா துவமபி சர்வாபி ஸ்திரீபி சக மகாபலா அபே துவரஸ்வ சுக்ரீவா கச்சாம பிளவகேஸ்வரா. இப்போ ஸ்ரீ ராமபிரான் சொல்கிறார் சுக்ரீவன்ட்ட, மகாபல பலசாலியே வானர மன்னனே சுக்ரீவனே, நீயும் உன்னுடைய மனைவியார் அனைவரையும் உடனடியாக அயோத்தி மாநகரத்துக்கு புறப்படுவதற்கு துரிதப்படுத்து, நாம் எல்லாரும் ஒன்றாகவே அயோத்திக்கு சொல்வோம் அப்படின்னு சுக்ரீவன் கிட்டக்க ஸ்ரீ ராமபிரான் சொன்னாராம். ஏவமுக்தஸ்து சுக்ரீவோ ராமேணாம் இததேஜசா வானராதிபதி ஸ்ரீமான் ஸ்தைஸ்ய சர்வை சமாவிருத்தः பிரவேஷ்யாந்தப்புரம் சீக்கிரம் தாராமுத்வீக்ஷ்ய பாஷதா. அதாவது இயல்பாகவே ஸ்ரீ ராமபிரானாகப்பட்டவர் அளவில்லாத பராக்கிரமம் கொண்டவர், ரொம்பவும் மகிமை பொருந்தியவர். அப்பேற்பட்டவருடைய வாயினாலேயே அவர் இந்த மாதிரி சொன்ன உடனேயே வெற்றி திருவோட விளங்கிய வானர மன்னனாகப்பட்ட சுக்ரீவன் அவர்கள் எல்லாரும் எல்லாராலும் சூழப்பட்டவராக உடனேயே விரைவாக அந்த புறத்துக்குள்ள தான் மட்டும் புகுந்து சென்று தாரையை பார்த்து சொன்னாராம். என்ன சொன்னார் அப்படின்னா, பிரியேத்வம் சக நாபி வானராணாம் மகாத்மனாம் ராகவேணாபிய நுஜ்ஞாதா மைதிலி பிரியகாமியா. இப்போ சுக்ரீவனாகப்பட்டவர் தாரையை பார்த்து சொல்கிறார், என்னுடைய அன்புக்கு உடையவளே, மைதிலியின் அதாவது ஸ்ரீ ராமபிரானுடைய தர்மபத்னி மகா பதிவிரதையாக இருக்கக்கூடிய மைதிலி அவர்களுடைய விருப்பத்தின்படி வானர தலைவர்களுடைய மனைவிமார்களுடன் நீயும் இப்பொழுதே எங்களோடு அயோத்திக்கு வர வேண்டும் அப்படின்னுட்டு ஸ்ரீ ராமபிரான் வந்து எனக்கு உத்தரவு போட்டிருக்கார் அப்படின்னுட்டு சுக்ரீவனாகப்பட்டவர் தாரையிடம் சொன்னாராம். இத்யார்ஷே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவ்யே யுத்தகாண்டே ஷட்விம்சத்யுத்தர சததம சர்க்கஹா. ஸ்ரீமத் பாலவால்மீகி ராமாயணம் யுத்தகாண்டத்தில் நூற்றி இருபத்தாறு இருபத்தி ஆறாவது சர்க்கத்தில் இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகமானது பூர்த்தியானது. நாளை இருபத்தி ஆறாவது ஸ்லோகத்திலிருந்து சர்க்கம் முழுவதும் உள்ள ஸ்லோகத்தை சொல்ல இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சுபமஸ்து, ததாஸ்து. எல்லாரும் சுக்கியமாக இருங்கோ, க்ஷேமமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோடு இருங்கோ.